நண்பர்களே, நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு நாள் ஒரு கசப்பான சம்பவம் நடக்கும். யாராலையும் தாங்கிக்கவே முடியாத வலி, யாரையுமே மன்னிக்கவே முடியாத ஒரு துரோகம். இதுல ஒரு கொடுமை என்னன்னா, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சுலபமா சொல்லிட்டு போயிருவாங்க, விடுப்பா, மன்னிச்சு மறந்துடு, மனசு லேசாகும்னு. ஆனா அந்த காயத்தை சுமந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அதை தொட்டு பார்த்தா மட்டும்தான் அதோட ஆழமும் வீரியமும் புரியும். உண்மையான மனப்பக்குவங்கிறது எல்லாத்தையும் மன்னிச்சிட்டு போறது கிடையாது. சில நேரங்கள்ல சிலரை மன்னிக்காம அவங்க கிட்ட இருந்து தள்ளி போறது தான் நம்ம சுயமரியாதைக்கும் எதிர்கால நிம்மதிக்கும் நாம அமைச்சிக்கிற ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரண். நாம பழிவாங்க வேண்டாம், ஆனா நமக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கு திரும்பவும் துரோகம் பண்ண ஒரு வாய்ப்பை நாம கொடுத்துடவே கூடாது. இன்னைக்கு நாம யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் மன்னிக்கவே கூடாத மூணு வகையான துரோகங்களை பத்தி ஆழமா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். உங்க மனசுக்கு ஒரு ஆறுதலையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த தளம் உருவாக்கப்பட்டிருக்கு. உங்களோட ஆதரவு தான் எங்களோட பலம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க விஷயத்துக்குள்ள போகலாம். நம்பிக்கை துரோகத்திலேயே ரொம்ப கொடியது எது தெரியுமா? ஒருத்தரோட உழைப்பையும் சிந்தனையையும், ஏன் அவங்க எதிர்காலத்தையே திருடுற துரோகம் தான் அது. யோசிச்சு பாருங்க, உங்க கூடவே வேலை செய்யற ஒருத்தர், இல்ல உங்க பிசினஸ் பார்ட்னர், இல்ல நீங்க கை தூக்கி விட்ட உங்களோட ஒரு ஸ்டூடெண்ட், நீங்க ராப்பகலா கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு சூப்பர் ஐடியாவையோ இல்ல உங்களோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பையோ நைஸா உங்ககிட்ட இருந்தே திருடி அவங்க கைவசப்படுத்திக்கிட்டு போறது. உங்க கண் முன்னாடியே உங்களோட அறிவையும் உழைப்பையும் வச்சு அவங்க மேல போறத பார்க்கும்போது வர்ற வலி இருக்கே, அது சாதாரணமானது இல்ல. அது உங்களோட வியர்வையோட வலி. சிலர் சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது, ஜெயிச்சிட்டான்னு. இல்ல நண்பரே, அது சான்ஸ் கிடையாது. நீங்க அவங்க மேல வச்ச அன்புல கொடுத்த வாய்ப்பு. அத அவங்க தப்பா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒரு திருடன் உங்க வீட்டு பணத்தை தான் திருடுவான். ஆனா இந்த துரோகி உங்க வாழ்க்கையோட வரைபடத்தையே, உங்க கனவையே திருடிட்டு போறான். ஏன் இவங்கள மன்னிக்க கூடாது? இவங்கள மன்னிச்சு ஏத்துக்கிட்டீங்கன்னா, வாப்பா அடுத்த தடவை என்கிட்ட இருக்கிற மிச்சத்தையும் திருடிட்டு போன்னு நீங்களே கூப்பிடுறதுக்கு சமம். இவங்களுக்கு உங்க உழைப்பு மேல மரியாதை கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற பலம் மட்டும்தான் வேணும். இவங்கள விலக்கி வைக்கிறது தான் நீங்க உங்க உழைப்புக்கு கொடுக்கிற மரியாதை. அவங்க இடத்த சும்மா விட்டுடுங்க, அதுதான் உங்க நிம்மதிக்கு நல்லது.
அடுத்து இரண்டாவது வகை. இது நம்ம தார்மீக நம்பிக்கையையே ஆட்டி பார்க்கும் துரோகம். நீங்க ஒரு நேர்மையான பாதையில, ஒரு கொள்கையில உறுதியா இருப்பீங்க. ஆனா உங்க நண்பரோ உறவினரோ இல்ல நீங்க மதிக்கிற ஒரு வழிகாட்டியோ ஒரு சின்ன காசுக்காகவோ இல்ல பயத்துக்காகவோ நீங்க இத்தனை நாள் நம்பின அத்தனை தர்மத்தையும் வித்துடுவாங்க. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு நியாயமான விஷயத்துக்காக போராடிட்டு இருப்பீங்க. உங்க கூடவே நின்னவங்க பாதையில கைவிட்டுட்டு போறது மட்டும் இல்லாம எதிர்த்தரப்போட கைகோர்த்துட்டு நிப்பாங்க. நீங்க ஒரு நியாயமான விஷயத்துக்காக போராடிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க கூடவே உறுதுணையா வந்தவர் ஒரு சின்ன பதவி உயர்வுக்காகவோ இல்ல கொஞ்சம் பணத்துக்காகவோ உங்கள பாதியில கைவிட்டுட்டு துரோகிகளோட பக்கம் போய் நின்னுப்பார். அது மட்டும் இல்லாம நீங்க உயிரை விட மேலா நினைக்கிற உங்க கொள்கையையே மத்தவங்க முன்னாடி கேலி பொருளா மாத்திடுவார். இந்த துரோகம் உங்க பணத்தையோ சொத்தையோ பாதிக்காம இருக்கலாம். ஆனா உங்களோட ஆன்ம பலத்தை சுக்கு நூறா உடைச்சிடும். இவ்வளவு நேர்மையா இருந்தும் என்ன பயன்னு நீங்க மனமுடைஞ்சு போயிடலாம். ஏன் இவங்கள மன்னிக்க கூடாது? விஷத்தை யார் குடிச்சாலும் சாவு ஒண்ணுதான். அதே போலத்தான் சுயநலத்துக்காக தர்மத்தை கொல்றவங்கள மன்னிக்கிறதுங்கிறது அவங்க செஞ்ச பாவத்தை நீங்களே சர்டிபிகேட் கொடுத்து அங்கீகரிக்கிறதுக்கு சமம். இவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா அடுத்த முறை உங்க கொள்கையையே அடமானம் வச்சு உங்களையும் அவங்க சேத்துல இழுக்க பாப்பாங்க. உங்களோட சுய அடையாளம் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை சிதைக்கிற யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு விலக்கி வைங்க. மூணாவது விஷயம், இதுதான் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சிதைச்சுக்கிட்டு இருக்கு. குடும்பம், அன்பு, வாழ்நாள் முழுக்க கூட இருப்பேன்னு சத்தியம் பண்ணின உறவுகள்ல நடக்கிற துரோகம். ஒரு கணவன் மனைவி உறவா இருக்கலாம், இல்ல பெத்தவங்க பிள்ளைங்க பந்தமா இருக்கலாம். இது வெறும் உறவு மட்டும் இல்ல நண்பர்களே, இது ஒரு ஆழமான உணர்ச்சி பூர்வமான முதலீடு. ரெண்டு பேர் சேர்ந்து கட்டுற எதிர்காலத்தோட அஸ்திவாரம். அப்படிப்பட்ட உறவுல ஒருத்தர் தனக்கு கிடைச்ச சுதந்திரத்தையோ இல்ல மத்தவங்க வச்ச நம்பிக்கையையோ துளி கூட மதிக்காம உடைக்கும்போது அது துரோகமா மாறுது. இது பிரிவால வர்ற வலி மட்டும் இல்ல, உங்க மொத்த வாழ்க்கையையுமே கேள்விக்குறியாக்குற ஒரு பேரழிவு. சிலர் சொல்லுவாங்க, தெரியாம செஞ்சிட்டேன் மன்னிச்சிடுன்னு. ஆனா ஒரு நெருப்பு குச்சிய பத்த வச்சு வீட்டை கொளுத்திட்டு அணைய போறேன்னு சொல்றதுனால ஏற்பட்ட சேதம் மாறிடுமா? இந்த துரோகம் கையில ஏற்பட்ட காயம் இல்ல, உங்க ஆன்மாவோட ஆழத்துல ஏற்பட்ட ரணம். ஏன் இவங்கள மன்னிக்க கூடாது?
மன்னிக்கலாம். மனுஷன் தப்பு பண்றது சகஜம்தான். ஆனா நீங்க மன்னிச்சதுக்கு அப்புறம் அந்த உறவு பழைய மாதிரி இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அந்த உறவுல பயம் வந்துடும், பாதுகாப்பின்மை வந்துடும். ஒவ்வொரு நொடியும் நீங்க அவங்கள சந்தேகப்பட வேண்டியிருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு உறவுங்கிறது ஒரு கூண்டு மாதிரி. உங்க அழகான ஆயுட்காலத்தை அந்த கூண்டுக்குள்ளேயே கழிக்கணுமா? சில நேரங்கள்ல மன்னிப்புங்கிறது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற தண்டனையா மாறிடும். யார் உங்கள நிம்மதியா வாழ விடுறாங்களோ அவங்க தான் உங்க உறவு. துரோகம் செஞ்சவங்கள தள்ளி வைப்போம், நிம்மதியா வாழ்வோம்.
நிறைவு பகுதி, உங்களுக்கான புதிய அத்தியாயம். நண்பர்களே, நிம்மதிய தொலைச்சிட்டு துரோகம் பண்ண ஒருத்தருக்காக நீங்க வாழ்நாள் முழுக்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. அந்த இடத்துல இருந்து துணிஞ்சு வெளியே வாங்க. உங்க வாழ்க்கையோட ஒரு புதிய அத்தியாயத்தை இன்னைக்கே எழுத ஆரம்பிங்க. உண்மைய சொல்லப்போனா துரோகம்ங்கிறது ஒரு கசப்பான பாடம். ஆனா அது ஒரு சிறந்த வாத்தியார். யார நம்பலாம், யார்கிட்ட உங்க மனசோட சாவிய குடுக்கலாம்னு அது உங்களுக்கு கத்துக் கொடுக்குது. நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, நாம மன்னிச்சிட்டா அவங்க திருந்திடுவாங்கன்னு. ஆனா கசப்பான உண்மை என்ன தெரியுமா? மன்னிப்புங்கிறது அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பில்ல, அது உங்க மனசு காட்டுற கருணை. ஆனா அந்த திருந்தணுங்கிற எண்ணம் துரோகம் செஞ்சவங்களுக்குள்ள வரணும். அப்படி வராத வரைக்கும் நீங்க குடுக்கிற ஒவ்வொரு மன்னிப்பும் அவங்க உங்கள மறுபடி காயப்படுத்துறதுக்கு நீங்களே கொடுக்கிற ஒரு ஆயுதமாத்தான் மாறும். உங்க நிம்மதி, உங்க சுயமரியாதை, உங்க எதிர்கால பாதுகாப்பு, இதுதான் உங்களோட முதல் சொத்து. இதை விட வேற எந்த உறவும், எந்த நட்பும், எந்த கொள்கையும் உங்களுக்கு பெருசு கிடையாது. உங்களை மதிக்காத, உங்களுக்கு துரோகம் செஞ்ச மனிதர்களை விட்டு விலகி நடக்கிறது தான் நீங்க உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற மிகச்சிறந்த பரிசு. சத்தம் போடாம அமைதியா அந்த உறவுகளை துண்டிச்சிட்டு உங்க வாழ்க்கை பயணத்தை தனித்து கெத்தா தொடருங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை தந்திருக்கும்னு நம்புறேன். உங்க வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட பாடம் என்ன? அத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.